இறை இயேசுவில் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைய நாள் கடவுள் நமக்கு ஆசீராக கொடுத்த அற்புதமான நாள். இந்த நாளிலே திருப்பாடல் நூற்றி நான்கை நாம் தியானிக்க திரு அவை நமக்கு அழகாய் அடுத்து அழைப்பு கொடுக்கின்றது. இந்த நாளிலே திருப்பாடல் நூற்றி நான்கை நாம் சற்று சிந்தித்து பார்ப்போம். இது போற்றுதற்கு உரிய வகையை சார்ந்த திருப்பாடல் என்று வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகிறார்கள். எனவே இந்த திருப்பாடல் முழுமையாக வாசிக்கின்ற போது நம்மிடத்தில் இன்னொரு உணர்வும் வெளிப்படுகிறது. அதாவது தொடக்கத்திலே கடவுள் எவ்வாறு இந்த உலகை படைத்தார் என்பதை தொடக்க நூல் அதிகாரம் ஒன்று எப்படி விளக்குகிறதோ அதை மீண்டுமாக இங்கு பதிப்பது போல திருப்பாடலின் ஆசிரியர் இந்த திருப்பாடல் நூற்றி நான்கில் ஒவ்வொரு வரியாக ஒவ்வொரு படைப்பாக அழகாக எடுத்துச் சொல்லுகிறதை இந்த திருப்பாடலிலே நாம் அறிந்து வாசிக்கலாம். எனவே இதை முழுமையாக வாசித்து கடவுள் எவ்வளவு வல்லமை மிகுந்தவர், அவ்வளவு நம்மையெல்லாம் படைத்து வழிநடத்துகிறவர் என்பதை உணர்ந்து கடவுளுடைய அந்த வல்லமையை இந்த நாளிலே நாம் போற்றி புகழ்ந்து பாடிட இந்த திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு அழைப்பு கொடுக்கின்றார். எனவே இந்த முதல் வார்த்தைகளிலிருந்து நீங்கள் வாசித்து அந்த இறைவனை போற்றுங்கள். குறிப்பாக இன்றைய நாளில் நம்முடைய சிந்தனையாக திருப்பாடல் நூற்றி நான்கு இருபத்தி ஏழிலிருந்து முப்பது வரை உள்ள அந்த இறை வார்த்தைகளை சற்று பார்ப்போம். அங்கு கடவுள் இந்த உலகை படைத்து வழிநடத்துகிற தெய்வம் அதை ஆண்டு அனுபவித்து வழிநடத்த மனிதர்களாகிய நாம் ஒவ்வொருவரிடத்திலே ஒப்பு கொடுத்திருக்கின்றார். எனவே மனிதர்களாகிய நாம் அதை பொறுப்போடு இந்த உலகிலே பேணி காக்க வேண்டும். கடவுளுடைய வழிகாட்டுதலிலே, அவருடைய வழி நடத்துதலிலே, எல்லாவற்றிற்கும் மேலாக அவருடைய பராமரிப்பிலே நாம் நம்பிக்கை கொண்டு வாழ்ந்திட இந்த திருப்பாடல் ஆசிரியர் அழகாய் சொல்லுகிறார். எனவே தான் திருப்பாடல் வரிகள் இருபத்தி ஏழில் பார்க்கிறோம், இதோ கடவுள் கொடுக்கின்றார், நாம் அதை சேகரிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். இதுவும் கூட பழைய ஏற்பாட்டிலே இதோ அந்த விடுதலை பயணத்திலே கடவுள் ஒவ்வொரு நாளும் மன்னாவை அவர்களுக்கு பொழிந்தார். அந்த மக்கள் அனைவரும் அதை சேகரித்து தங்களுடைய வாழ்க்கை ஆதாரமாக கொண்டார்கள். அதை நினைவுபடுத்துவதாக இந்த வரிகள் அழகாய் அமைந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளும் இறைவனே நமக்கு வார்த்தையாக உணவளிக்கின்றார். அந்த வார்த்தையே நமக்கு உணவாக இருக்கிறது. எனவே அவரோடு இணைந்து நாம் பயணிக்க இதோ கடவுள் நம் ஒவ்வொருவருக்கும் ஆன்ம உணவாக கொடுக்கின்றார் என்பதை இந்த திருப்பாடலால் அழகாய் நமக்கு எடுத்துச் சொல்லுகிறது. அது மட்டுமல்லாமல் தொடர்ந்து இந்த திருப்பாடலில் வாசிக்கின்ற போது இறைவனுடைய வல்லமையை நாம் சற்று ஆழமாக சிந்திக்க இந்த திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு அழைப்பு கொடுக்கின்றார். ஏனென்றால் கடவுள் இதோ நாம் ஒவ்வொருவருக்கும் உயிர் மூச்சை காற்றை கொடுத்திருக்கின்றார்.
கடவுள் நம் ஒவ்வொருவருக்கும் தன் முகத்தை காண்பித்து கொண்டிருக்கின்றார். ஒருவேளை அவர் தன் முகத்தை திருப்பிக் கொண்டார் எனில், அல்லது அவருடைய மூச்சு காற்றை நமக்கு நிறுத்திவிட்டார் என்றில், நாம் இந்த உலகிலே அடையாளம் இல்லாமல் போய்விடுவோம். இந்த உலகை விட்டே நாம் மறைந்து போய்விடுவோம். ஆனால் இந்த உலகில் இந்த காலை பொழுதில் இந்த நாளில் நாம் இருக்கிறோம் என்றால் அது கடவுளுடைய வல்லமையே, கடவுளுடைய இரக்கமே என்று இந்த திருப்பாடல் ஆசிரியர் இறுதியாக அழகாய் நமக்கு எடுத்துச் சொல்லுகிறார். எனவே ஒவ்வொரு நாளும் நாம் சுவாசிப்பது, நாம் வாழ்வது, இயங்குவது, இருப்பது எல்லாம் அவரால் தான். அதைத்தான் திருத்தூதர் பணியில் அழகாய் நாம் வாசிக்கின்றோம். எனவே ஆண்டவரே நம்மை படைத்தவர், அவரையே நாம் சார்ந்து வாழ்கிறோம் என்பதற்கு இந்த திருப்பாடல் ஒரு மிக சிறந்த உதாரணமாக அமைந்திருக்கிறது. எனவே கடவுளை நாடி நாம் வாழ்கிற போது, அவரை சார்ந்து நாம் இயங்குகிற போது, அவருடைய திருமுகம் எப்பொழுதும் நம்மை கா பார்க்கும். அந்த திருமுகத்தின் வழியாய் இறை ஆசிரை நாம் பெறுவோம். எல்லாவற்றிற்கும் மேலாக வாழ்வு கொடுக்கிற அந்த ஆவியானவர் இதோ கடவுள் நாம் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு நாளும் கொடுத்து அவரே நம்மை வழி நடத்துவார். எனவே இந்த திருப்பாடல் மிக அழகாய் படைப்பினுடைய தொடக்கத்தை மீண்டும் நமக்கு நினைவுபடுத்தி, இதோ நாம் இறைவனை எப்பொழுதும் சார்ந்தே வாழ வேண்டும். நாம் இந்த உலகில் வாழ்வது நம்முடைய திறமையினாலோ பணத்தினாலோ அதிகாரத்தினாலோ எல்லாம் அல்ல, கடவுளுடைய இரக்கத்தினால் என்பதை அழகாய் எடுத்துச் சொல்லுகிறது. அதைத்தான் நாம் ரோமியருக்கு எழுதிய கடிதத்திலும் வாசிக்கின்றோம். மனிதன் தன் திறமையினாலோ அல்லது தன்னுடைய வல்லமையினால் அல்ல, மாறாக கடவுளுடைய இரக்கத்தினாலே எல்லாம் ஆகிறது என்று சொல்லி இதோ பவுலடியார் அழகாய் சொல்லுகிறார். அந்த உணர்வோடு இந்த நாளை நாம் கடந்து செல்வோம். கடவுளால் நாம் வாழ்கிறோம், அவருடைய இரக்கத்தால் இயங்குகிறோம், அவரே நமக்கு இயங்கக்கூடிய அந்த ஆவியை தருகிறார் என்று சொல்லி இறைவனுக்கு நன்றி சொல்லி இந்த நாளிலே நாம் கடந்து செல்வோம். இறைவனை போற்றுவோம். ஜெபிப்போமா? எங்களை எந்நாளும் நேசித்து காத்து வருகிற அன்பின் நல்ல ஆண்டவரே, இந்த நாளிற்காக நன்றி கூறுகிறோம். உயிரளிக்கிற ஆவியை எங்களுக்கு தருபவரே நன்றி சொல்லுகிறோம். நீரே எங்களை ஒவ்வொரு நாளும் இயக்கி கொண்டு வருகிறீர், அதற்காய் நன்றி கூறுகிறோம். தொடர்ந்து இந்த நாள் முழுவதும் எங்களை இயக்கும், எங்களை வழிநடத்தும். நாங்கள் என்றும் உம்முடைய பிள்ளைகளாக வாழ்வோம். ஆமேன்.